தனுசு பூராடம் மைதிலி இப்போ உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். தனுசுவை ஏழாம் பார்வையாக பார்க்காரு. நல்ல நேரம். ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க, தன்னால் தேடி வரும். கையில் ஒரு லெமன் வச்சுக்கோங்க. டெய்லி பீட்ஸ் காவியா, காவியாவை தான் நான் குருவை போய் வணங்க சொன்னேன். மூணு நெய் தீபம் போட்டு. கயல்விழி வேலை கிடைக்க நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வில்வ இலை எங்கேயாவது வாங்கி ஒரு கை கொண்டு போங்க. ஒரு அஞ்சு கிழமை செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு வேலை வந்துடும். அம்மா நீங்கள் சொன்னது உண்மைன்னு சொல்லுவீங்க. பைரவர் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், நவ கிரகங்களுக்கும் தலைவர். கூடுதலாக இன்னொரு பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை முருகரை போய் வணங்குங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்தி மூணு நெய்தி, இந்த ரெண்டு பிரார்த்தனையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. திடீர்னு வேலை வந்துடும். வீட்டில் உப்பு போட்டு வீட்டை தொடங்க. பீரோவில் ஒரு உப்பு மூட்டையை கட்டி போடுங்க, பணம் வந்துடும். எல்லாம் லைக்கு போட்டிங்களாம்மா? வந்தவங்கெல்லாம் வியூயர்ஸ், பார்த்துக்கிட்டு இருக்க வியூயர் எல்லோரும் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் ப்ளேலிஸ்ட் அத்தனை போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு அவ்வளோ விஷயம் கிடைக்கும். சஷ்டி கவசம் தினம் பாடுனீங்கன்னா, பாட முடியாட்டா போட்டு கேளுங்க. உங்கள் ரிங்டோனை வச்சுக்கோங்க. வேலை நல்லா கிடைக்கும். வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், பில்லி சூனியம் பெரும்பகை அகலும். விஷ்ணு சகஸ்ரநாமம் புதன்கிழமை போட்டு கேட்கலாம். வெள்ளிக்கிழமை லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேட்டிங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதிக்கு காரகி அம்பிகை தான்.
அபிராமி அந்தாதி தினம் இருபத்தஞ்சி பாடல், நாலு நாலு அடிகள் தான். கோயிலுக்கே போகிறீங்க, ஒரு ஓரமாக உட்காந்து அபிராமி அந்தாதி படிங்க. நாலு நாலு வரி தான். ரிலாக்ஸ்டாக கோயிலுக்கு போங்க, ஒரு நல்ல அமைதியான இடம் பார்த்து உட்காருங்க. இப்போ செல்லுலே நம்ம எடுத்துக்கிடலாம். செல்லில் எடுத்து சேவ் பண்ணி வச்சு அபிராமி அந்தாதி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே. அவ கடைக்கண்ணால் பார்த்தாலே நமக்கு புலவம் கிடைக்குமா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்களுக்கே பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு மணியே மணியின் ஒளியே ஒளியின் மணிப்புனை அணியே அணியே அணியின் அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தோறும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலை பாடினீங்கன்னா நோய் வராது. இப்படி பாடல்கள் பூரா நமக்கு நன்மை கருதி எழுதப்பட்டிருக்கு. அந்த அபிராமி அந்தாதியை கோயிலுக்கு போகிறவங்க அமைதியாக உட்காந்து சொல்லிட்டு வாங்க. உங்கள்.